ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கக்கூடிய உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு உளுந்த வடை நமக்கு கிடைக்கும். வாங்க, இது எப்படின்னு நான் இடையில இடையில கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதில் ஸ்பூனால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஒன்றாவே சேர்த்து நம்ம நல்லா ஒரு மூணு தடவை கழுவி ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட அரை உளுந்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அது நல்லா ஊறிடுச்சு. நான் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ட்ரேயில் இருக்கிற ஐஸ் க்யூப் ஃபுல்லாகவே சேர்க்குறேன். இந்த மாதிரி நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு பார்த்திங்கன்னா மாவு நம்ம அரைக்கும் போதே வந்துடும், உளுந்து சேர்க்கும் போதே. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி விட்டு அரைக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். நீங்கள் இடையில தண்ணி ஊற்றி தெளித்து தெளித்து அரைக்க வேண்டியதே இல்லை. இப்போ நான் அந்த ஐஸ் க்யூப் போட்டதோடு அவ்வளோதாங்க, நான் எந்த தண்ணியுமே சேர்க்கல. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அரைச்சோன்னா பார்த்திங்கன்னா மாவு நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி விழுகுதுன்னு, பால் மாதிரி. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உளுந்த வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் எடுத்து இந்த மாதிரி ஊற்றி காட்டும்போது பாருங்கள் மாவு எந்த மாதிரி விழுகுதுன்னு. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஊற்றும் போதே உங்களுக்கு மாவு தெரியும் எப்படி விழுகுது பாருங்கள். அது இதுதான் நம்ம உளுந்த உளுந்த வடைக்கு மாவு அரைக்கிறதுக்கு சரியான ஒரு பதம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். நீங்கள் பிரியப்பட்டால் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைய எல்லாம் சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகாலாம் சேர்க்கல. மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு உப்பு நான் சேர்த்தது கரெக்டான அளவாக இருந்தது. ரொம்ப உப்பு போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வடை அதிகமாக சாப்பிட ஒரு திகட்டுற மாதிரி இருக்கும், கச்ச மாதிரி இருக்கும். ஸோ உப்பு ஒருக்கள் கம்மியாக போட்டிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு வடை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு அந்த பக்குவம் நமக்கு மிஸ் ஆகும். சிலர் நிறையா தெளிச்சிருவாங்க, தண்ணி ஆயிடுச்சுன்னா வடையில் எண்ணெய் குடிச்சிரும், போடும்போதும் நல்லா நமக்கு வராது. ஸோ தண்ணி கரெக்டாக ஊற்றி அரைக்கணும். அதே அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஐஸ் க்யூப் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு எந்த இதுவுமே பார்த்திங்கன்னா மிஸ்டேக் ஆகாது. கரெக்டான ஒரு பதத்துக்கு நீங்கள் மாவு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக இந்த மாதிரி மாவு ரெடியாக நமக்கு சூப்பராக இருக்குது. இப்போது நான் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். சிலர் பார்த்திங்கன்னா இலையில தட்டி போடுவீங்க. ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இலையில லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டி இந்த மாதிரி ஓட்டை போட்டு நடுவில் போடுங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கையில் எடுத்து அப்படியே சென்டரில் அப்படி ஓட்டை போட்டு போட்டுறது தாங்க. நீங்கள் இந்த மாதிரியும் போட்டு பாருங்கள். சிலர் கையில் எண்ணெய் தெரிச்சிரும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், நான் நடுவில் இப்படி ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரியும் போடலாம். நீங்கள் இலையில வேணாலும் போடலாம். சிலர் கையில் எண்ணெய் பட்டுருன்றதுக்காக இலையில போட்டு போடுவோம். நம்ம அப்படியும் போடலாங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அது மாதிரி போடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்ல எண்ணெய் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. அப்பப்போ சிம் பண்ணி ஹை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், வடை கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக எடுக்கணும். மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு அருமையான உளுந்த வடை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் போட்டோம் அப்படின்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு இருபது வடை இருபத்தஞ்சி வடை கிட்டேயே வந்ததுங்க. நீங்கள் போடுற சைஸை பொறுத்து இருக்குது வடை. நான் பெருசு பெருசாக தான் போட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு இருபது வடை கிட்டே வந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்க ஆசைப்பட்டாங்களோ இல்லை பெரியவங்களே நம்ம சாப்பிட்ணுன்னு நினச்சோன்னா இந்த மாதிரி வடை ஈஸியாக வீட்டிலையே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உளுந்து கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம். ஸோ ஹாஃப் அன் ஹவரில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ரொம்பவே எல்லாருமே பிரியமாக சாப்பிடுவாங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த மாதிரி உளுந்த வடை புஸ்ஸுன்னு வருதா அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், உளுந்த வடை எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்ததுங்க. வெளியான கிறிஸ்பியாக இருந்தது. ஸோ ரொம்பவே பர்ஃபெக்டான உளுந்த வடை செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Okay friends, bye.